Hi viewers, welcome our channel. இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோ இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க chinrasu?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
உட்கார் நான் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ரெண்டு பேரும் பயங்கரமான சண்டை, வெட்டுக்குத்து வரைக்கும் போயிட்டாங்க. படம் கதாநாயகன் ஆர்யா, அதான் ஆர்யா. ஏய் கதாநாயகன் ஆர்யா, அதான் ஆர்யா. உன்னை நான் என்னையா கேட்டேன், ஏன் அப்படி வகுத்துல கிளப்புற? படத்தோட கதாநாயகன் ஆர்யா. நீ கப்பல் படையில் வேலை பார்க்குறீல, உனக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு. ரைட்டு, நீ விமானப்படையில் வேலை பார்க்குற, உனக்கு பறக்க தெரியுமா? சொல்ற, அதை சொல்ற, அப்புறம் இதை சொல்றேன்.
எந்த மானங்கட்ட பைத்தியக்காரன் நான் இப்படி இலைய திருப்பி போட்டுச்சு? ஏங்க உங்களுக்காவது அறிவு வேணா, இலைய திருப்பி போடியாயோ?
மாப்பிள, உங்களை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டேன் மாப்பிள.
இலையில சோறு திங்க தெரியாதா?